நமக்கெல்லாம் தெரியும், அதாவது காசாவினுடைய நிலை, நார்த் காசாவுல உண்பதற்கு உணவில்லாத பெரும் பஞ்சம் பீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நேற்று நம்ம சொல்லியிருந்தோம், நேற்றைய தினம் காசாவுக்குள்ள உள்ள நுழைஞ்சு உணவு கொடுக்கிற சில காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் அங்கிருக்கக்கூடிய தொண்டு அணி பிரிவினர். அதே நேரத்தில் வேர்ல்டு ஃபுட் ப்ரோக்ராம் நிறுவனம் என்ன பண்றாங்கன்னா, ஐநாவினுடைய நிறுவனம் இவங்க, இவங்களும் நார்த் காசாவுல நேற்றைய தினம் நிறைய கோதுமை மாவை அங்கே விநியோகம் செய்திருக்கிறார்கள். குறிப்பாக அங்க இருக்கக்கூடிய ஐநாவினுடைய பேக்கரிஸ் இருக்குது, பேக்கரி தனியாக பிரைவேட் பேக்கரி இருக்கிற மாதிரி ஐநா சபையை பேக்கரி வச்சு நடத்திக்கிட்டு இருப்பாங்க. பேக்கரின்னா அந்த நாம நம்ம நடத்துற பேக்கரி மாதிரி நினைச்சிடாதீங்க, பெரிய அளவுல பேக்கரி வச்சு நடத்துவாங்க. அந்த பேக்கரிகளுக்கு தேவையான மாவு சப்ளை பண்ணப்பட்டிருக்கிறது, பேக்கரிகளுக்கு தேவையான கேஸ் சப்ளை பண்ணப்பட்டிருக்கிறது என்று சொல்லி இன்றைக்கு வேர்ல்டு ஃபுட் ப்ரோக்ராம் அறிவிச்சிருக்கிறாங்க. அல்லாஹ்வினுடைய உதவியால நார்த் காசா மக்களுக்கு தேவையான உணவுகளை, ரொட்டிகள், மாவு, மாவினால் தயாரிக்கக்கூடிய பொருட்களை அவர்களுக்கு விநியோகிப்பதற்கான வாய்ப்புகள் தற்போது கிடைத்திருக்கிறது. ஓரளவுக்கு அதை நாங்கள் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம். மேலும் கூடுதலாகவும் நார்த் காசாவுக்கு அதிகமான உணவுகளை கொண்டு போய் சேர்ப்பதற்கான முயற்சிகளை செய்கிறோம் என்று சொல்லி W F P World Food Programme இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள் என்கிற செய்தி மனதுக்கு இதமான நிம்மதி தரக்கூடிய, அல்ஹம்துலில்லாஹ் என்று நாம் அத்தனை பேரும் சொல்லிக் கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான செய்தியாக இருக்கிறது. அல்லாஹுக்கே புகழனைத்தும் ரப்புல் ஆலமீன் அந்த மக்களை கைவிடவில்லை, கைவிட மாட்டான் என்பதை உளப்பூர்வமாக அவர்களும் நம்புகிறார்கள், நாமும் நம்புகிறோம். கண்டிப்பாக அல்லாஹு தாலா அவர்களுக்கு உதவி செய்வான், உதவி செய்து கொண்டே இருக்கிறான். எதிரிகள் தோல்வி அடைந்து கேவலப்பட்டு அசிங்கப்பட்டு உலகத்திலேயே இழிவாகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் காயப்பட்டாலும் கொல்லப்பட்டாலும் அந்த மக்கள் அல்லாஹுவிடத்திலே கண்ணியத்தை பெற்றுக் கொண்டு வருகிறார்கள். உலக அரங்கிலே காசா பாலஸ்தீனம் என்பது கண்ணியமிக்க தேசமாக மாறிக்கொண்டே இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த நிலையில் தான் இன்றைக்கும் மிக முக்கியமான அதிர்ச்சிகரமான ஒரு செய்தி வந்திருக்கிறது. நாசர் மருத்துவமனையில மேலும் மூன்று புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த மூன்று புதைகுழிகளிலிருந்து எழுபத்தி மூன்று ஜனாசாக்கள் தோண்டி எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த விவகாரம் நம்ம தனியாகவே பேசி இருக்கிறோம், அதுல ஏற்கனவே பல வீடியோக்களையும் பேசி இருக்கிறோம். நமக்கு தெரியும், இந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் நாசர் மருத்துவமனையையும் அதே போன்று அல் ஷிஃபா மருத்துவமனை, அல் குதுஸ் மருத்துவமனை போன்ற மருத்துவமனைகளை சுற்றி வளைத்து தாக்குதல் நடத்தும் போது நாங்கள் ஹமாஸை அழிக்கிறோம் என்கிற பெயரில் ஒட்டுமொத்தமாக அங்கிருக்கக்கூடிய அப்பாவி பொதுமக்களை தான் கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வாட்டி என்ன செஞ்சாங்க என்று கேட்டா, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத சைத்தானிய ராணுவம் இந்த தடவை நாசர் மருத்துவமனையும் அல் ஷிஃபா மருத்துவமனையும் சுற்றி வளைத்த நேரத்தில் அங்கிருந்த அப்பாவி நோயாளிகள் மீது துப்பாக்கி சூடு நடத்தி அந்த செய்தி வெளியே வராமல் இருப்பதற்காக அவர்களுடைய ஜனாசாக்களை பாரிய குழிகளை தோண்டி புதைத்திருந்தார்கள். அந்த புதைகுழிகள் தான் தற்போது தோண்டப்படுகிறது. இன்றைக்கு எழுபத்தி மூன்று ஜனாசாக்கள் வெளியிலே எடுக்கப்பட்டிருப்பதாக பாலஸ்தீன ஹெல்த் மினிஸ்ட்ரி, பாலஸ்தீன சுகாதார அமைச்சகம் இன்றைக்கு தகவல் வெளியிட்டிருக்கிறது. இந்த அநியாயத்திற்கும் அவர்கள் கண்டிப்பாக அல்லாஹ்விடத்திலும் உலகத்திலும் பதில் சொல்லியே ஆக வேண்டும்.